ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னன்னு சொல்லுமா?
பட்டாணிங்க நண்பர்களே, எனக்கு வந்து அந்த பட்டாணி ரொம்ப பிடிக்குங்க. சுண்டலும் பட்டாணியும்.
இந்த பொண்ணு உப்பசம் அடிக்குதுன்ட்டு ட்ரெஸ்ஸை கழட்டி கழட்டி போட்டுறது. இதில் வீடியோக்குள்ளே வேறு வந்துக்கிறது.
போட்டுவிட்டா உடனே கழட்டாயா ஐயா கழட்டாயா அப்படின்ட்டு பரிதாபமா இருக்குது. என்னன்னே தெரியல, மேலெல்லாம் உப்புசம் அடிக்கிறனால என்னமோ.
இப்போ 2 ட்ரெஸ் மாற்றியாச்சு.
வீடியோவுக்கு வேற வந்து உட்காந்துக்கிறேன். சப்ஸ்கிரைபர் நம்மளை கேட்பாங்க, அப்படி விட்டுட்டு இருக்கிறேங்கன்னு.
இப்போதான் உள்ளே உட்காந்து சாப்பிடுன்னு கொடுத்துட்டு வந்தேன்.
நான் வந்து இன்னைக்கு பௌர்ண அப்புறம்
அப்புறம் பின்னாடி ஓடி வந்துருச்சு ஒரு ஆயா கிட்ட ஆயா கிட்டேன்ட்டு.
ஏஞ்சாமி வீடியோவில் வந்தால் நம்ம சப்ஸ்கிரைப்ல துணி போடல யாராவதுனாலும் கேட்பாங்கள உன்னைய போட்டுக்குமா. இன்னைக்கு பௌர்ணமிங்கிறதுனால நண்பர்களே போயிட்டு 3 மணிக்கு மேலேங்க ஒவ்வொரு கோயில் கோயிலாக கும்பிட்டு செம்ம டயர்டுங்க. சாமி கும்பிட்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
ம்.
இந்த வயசான காலத்தில் நடந்து நடந்து கும்பிட்றது ரொம்ப டல் ஆயிருதுங்களா.
அது எல்லோரும் மாதிரி டக்கு டக்குனால கும்பிட்டு வரதில்லை. தீபம் போட்டு போட்டு 1 மணி நேரம் ஆகுது ஒரு சாமி கிட்ட.
ஆமாங்க, 1 மணி நேரம் ஆகுங்க ஒரு சாமி கிட்ட. இப்போ மனுஷர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டே நின்றுருப்பேன். அப்புறம் வந்துங்க இப்போ பரவாயில்லைங்க. எங்கள் பாப்பா எனக்கு டயர்டாக வந்திருக்கிற நேரத்தில் சுண்டல் இந்த பட்டாணியும் டீயும் கொடுத்துருக்குது. இந்த பீச்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா
பட்டாணிக்கு வந்து தேங்காய் ஓடல, தேங்காய் இருந்ததே எனக்கு தெரியல ஃப்ரிட்ஜில். நான் தேங்காய் இல்லை என்னமோ சரி இதுக்காக ஏன் உடச்சிட்டு இருக்கோன்னு நினச்சி அப்புறம் பார்த்து ஃப்ரிட்ஜில் இப்போ இருக்குது.
ஏன்னா டேஸ்ட்டாக இருக்குது. தேங்காய் பூ போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது, அதுக்காக சொல்கிறது தான். அப்புறம் இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் அந்த பீச்சில் வாங்கி சாப்பிட்றதா அது ஒரு
ம். நாங்கள் பட்டாணி சுண்டலெல்லாம் வேக வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வேக வைக்கவே இல்லை.
அந்த பட்டாணியில் அந்த சுண்டல் வாங்கி சாப்பிட்றது ஒரு சுகம், காற்று வாங்கிட்டு. அது மாதிரி
அம்மா கீழே சிந்திரு கம்முன்னு வச்சுட்டு நீ கப்பலுக்கிற சாப்பிடு.
இன்னைக்கு வந்துங்க
ஆமாம்
நீ அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் போடலாம்,
சரி நீ சாப்பிடு.
வேண்டாமா? சரி சரி, நீ இறக்காம சாப்பிடு சாமி. சரிங்க நண்பர்களே, இன்னைக்கு பௌர்ணமி, எல்லாரும் எல்லா கோயிலையும் நல்லா வேண்டிக்கோங்க. நான் சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்கு எந்த குறையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கும்பிட்டு வந்தாங்க நான்.
ம்.
ஏன்னா உங்களை வந்து என்னுடைய எங்கள் குடும்பம் மாதிரி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் அம்மா நீங்கள் எனக்கும் அம்மா தானே அப்படிங்கிறீங்க. ஆமாம், உங்களுக்கு எல்லாருக்கும் நான் அம்மா, நீங்கள் எல்லாம் என்னுடைய குழந்தைகள். அதனால் நான் வந்து எல்லாருக்கும் வேண்டிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு தான் வேண்ட முடிஞ்சதுங்க நண்பர்களே. பௌர்ணமி ஞாபகமாக வச்சு இல்லைன்னா ஒரு பௌர்ணமி
பௌர்ணமி அமாவாசைக்கெல்லாம் இன்னும் குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் தான் போவோம்.
எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனாங்க ஆசையாக, அங்கே திறக்கவே இல்லைங்க. 5 மணிக்கு மேலே தான் பூசை ஆரம்பம்னாங்க. சரி என்னால் வெயிட் பண்ண முடியான்ட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து வந்தோடனே இந்த ஆடு மாட்டுகளுக்கு கொஞ்சம் புல் போட்டுங்க என்னுடைய வேலையை ஆரம்பிச்சாச்சு. ஈவினிங்ஸ் டீ குடிச்சே ஆகணுங்க. அது ஒரு தொற்று வியாதி மாதிரி வந்துருச்சுங்க நண்பர்களே. இப்போ குடு.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு குடிச்சிட்டு தான் கோயிலுக்கு போயிட்டு இப்போ மறுபடியும், ஏன்னா மத்தியானம் சாப்பிட்லையாம்மா?
ஆனால் மதியானம் சாப்பிடல இல்லைப்பா.
ஆராதனா நான் அடிச்சே போடுவேன். டீயில் கை வச்சேன் சுடுதுங்கிற நானே கம்முன்னு உட்காந்து சாப்பிடு.
தங்க ஊற்றி தரேன், ஊற்றி தரேன். நல்லா உட்காந்து சாப்பிடு, நல்லா உட்காந்து சாப்பிடு தங்கத்துக்கு.
டீயும் டீயை 2-3 டம்ளர் குடிக்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழக்கம் வந்து பழக்கப்படுத்தி விட்டாங்க, எனக்கு சரியான கோவம் வருது.
அது எங்க அக்கா பண்றதுங்க. எங்க அக்கா வந்துங்க ஒரு ஓல்டு லேடி. நானும் ஓல்டு லேடி தான்.
கம்முன்னு நீ பெரியமான நிறைய பேர் விசாரிக்கிறாங்க, நிமோட்டு பெரியம்மா எங்கே, டிமாண்ட் பெரியம்மா எங்கேன்ட்டு.
கோவமா வருதுங்க நண்பர்களே.
அது குடிச்சிட்டு போச்சு அது அப்படின்னு ஊத்தி ஊத்தி குடிச்சு இப்ப பாருங்க என்ன பண்ணுதுன்னு.
இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பட்டாணியும் பிளாக் டீயும்.
உனக்கு தாண்டா நாங்க இது ஆருக்கு
உங்கள் வீட்டிலலாம் என்னன்னு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சமையல் வந்து என்னன்னு பார்க்கலாம். சமையல் செஞ்சுட்ருக்கிற வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன சமையல் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு நீங்கள் இதை பார்த்தோன்னையுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கேரட் பீன்ஸ் நிறைய இருக்குது, மீல் மேக்கர் இருக்குது, பட்டாணியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் வந்து இன்னைக்கு நைட்டுக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சு விட்டுருக்குறேன். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துட்டு சமைச்சு முடிச்சுட்டு எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். புது அரிசியாக வேறு இருக்குது, தண்ணி எவ்வளோ வைக்கிறதுன்னு தெரியல. குழஞ்சிருமா இல்லை பருக்கு வரைக்கே வந்துருமா, அது வேறு ஒரு பயமாக இருக்குது. ஊற வச்சிருக்கிறானா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சு
ரெண்டு விசில் தட்டி விடு, ரெண்டு விசில் விடு சாமி, சூப்பரா இருக்கு.
முடிச்சுட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, சமைச்சிட்டு நான் வந்து மீட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து தாளித்து தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு, அரிசி போட்டாச்சு. நெய் வந்து கொஞ்சமாக லைட்டாக போட்டிருக்கிறேன், தெரியுதா இல்லையான்னு தெரியல வீடியோவில், ஏன்னா புது நெய் அதனால் நல்லாயிருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூடி வச்சுட்டு விசில் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு எந்த லட்சணத்தில் இருக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் செஞ்ச க்ரியேட்டிவிட்டி பாருங்க. புக்கை நோட்டை வச்சு பூவாமா கீழே வைங்க கொஞ்சம், அப்படியே முகத்தை மறைத்து கொள்வீர்கள். ஆராதனா வந்து ஒரு பேப்பரில் பூ செஞ்சுருக்குறாங்க. இவங்க வந்து ஒரு நோட்டை வேஸ்ட் பண்ணி பூ செஞ்சுருக்காங்க. ஆனால் அழகாக இருக்குது பார்த்துங்க. நேராக இப்படி பிடி, அந்த மாதிரி பிடி, அழகாக இருக்குது சூப்பராக. ஏன் சுகாஸ் சூப்பர். யார் சொல்லி கொடுத்தா?
நானே செஞ்சேன்.
நானே சிந்திச்சேன் அப்படிங்கிற இந்த காமெடியில் வர மாதிரி.
அம்மா அங்க பாரு, அங்க போகுது.
அங்கே போகிறதா?
அங்க போ.
சரி, thank you சொல்லிருங்க ஆராதனா.
தங்க
Thank you வேறு, thank you thank you சொல்லுங்க.
தங்க பாரு, தங்க தங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பௌர்ணமி அன்னைக்கு நிலா சூப்பராக தெரியுது. நிலாவை தரிசனம் பண்ணிக்கோங்க எல்லோருமே.
இங்க பாரும்மா, இப்ப வித்தியாசமா இருக்குல்ல.
அப்படியே மறையுது, ஃபோனில் நல்லா தெரிய மாட்டேங்குது. வித்தியாசம். சரி, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு ஆராதனா.
வேணுமா இங்க பாரு.
ஆமாம், வந்து நைட்டு மறுபடியும் புல் போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம குளத்துல வந்து தண்ணி இல்லாமல் இருந்திருந்தா வயிறார மேய்ஞ்சிட்டு வந்து கம்முன்னு படுத்துக்கும். இங்கே வந்து மேவில்லைங்கிறனால அது வயிற்று பசியில் கத்திட்டே இருக்குது.
என்னை புடிச்சு அப்படி முதுகு புடிச்சு கடிச்சு இழுக்குது பில்லு போட சொல்லி. வாய் ஒண்ணுதான் இல்ல பாவம்.
ம் ஆமாங்க, நல்லா வயிறார மேய்ஞ்சிட்டு வந்தால் கம்முன்னு படுத்துக்கும். கால் வலி பிடிச்சி பள்ளத்தில் சுற்றிட்டு வந்தா ஏரி எல்லாம் சுற்றும். ஏன்னா இங்கே தீவனமே இல்லைங்கிறனால ஒரே பக்கமாக கட்டி வச்சிடறோமா ஒரு செடியில். அங்கே தீவனம் இருக்கிறது இல்லையா, கத்திக்கிட்டே கிடக்குதுங்க. இங்கே ஒரு கொண்டு வந்து வச்ச புல்லெல்லாம் மூஞ்சிருச்சுன்னு கொஞ்சம் தான் இருக்குது. விசில் வருது.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து விசில் வந்துருச்சு. சாப்பாடு பார்க்கலாம். ஐயோ
காய், பச்சை பட்டாணி, பீன்ஸ், கேரட்டு, நெய் வேறு ஊற்றிக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா சுவையாக இருக்குமா, டேஸ்ட் கரெக்டாக இருக்குமா.
எப்பாடா தண்ணி கரெக்டாக ஊற்றிக்கிறேன்.
அது வேறு சப்ஸ்கிரைபர் அது யாரோ ஒருத்தர் என்ன கலை குறை சொல்லிகிட்டே இருக்கிறீங்கம்மா, நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்கம்மான்னு வேறு என்னை பேசுகிறாங்க. நம்மளோட வாய் வேறு கவனிக்க மாட்டேங்குது.
இங்கே வாங்க. நான் எப்பயுமே பிரியாணிக்கு வந்து கலர் பொடி வந்து சேர்க்கிறதே இல்லை, நேச்சுரல் கலர் அப்படி விட்டுருவேன். அதனால் அது அப்படி இருக்குது.
அது போடி கலருக்காகத்தானே, அது வேஸ்ட்டு தானே.
அது எப்பயும் போடுறதில்ல. சேர்த்துருந்தோம்னா கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது.
தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டியா?
தயிர் இருக்குது,
கொத்தமல்லி கீரை கீரை கொஞ்சம் உள்ளே கிள்ளி போட்டுடலாமா தயிருக்கு?
எல்லாம் போட்டாச்சு இதுக்கெல்லாம் ஏற்கனவே. பரவாயில்ல, ரொம்ப கிண்டிகிட்டே இருந்தோம்னா வச்சுக்கோங்க அவ்வளோதான். அப்புறம் அதனால இப்போ வந்து நம்ம
அது வந்துங்க நண்பர்களே, அந்த சாப்பாடெல்லாம் போட்டுங்க கசகசன்னு களி மாதிரி ஆயிரு. ஒரு 2 கலர் கலர்னா போதும்.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு இருக்குது, வெந்தும் இருக்குது, உதிரி உதிரியாகவும் இருக்குது. பரவாயில்ல, நான் கூட பயந்துட்டு இருந்தேன்.
ஆமாங்க நண்பர்களே, அது என்னமோ களியாட்டம் ஆனால் கொஞ்சம் சாப்பிட்றக்கே பிடிக்க மாட்டேங்குது.
ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல இப்போ. ஆமா, கொஞ்சம் மிரட்டிய சொல்லலாம்.
ம். இந்த இது என்ன வசந்த் டிவியில் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ப்ரைஸ் கொடுப்பாங்கள, அது மாதிரி டேஸ்ட் பார்க்குறதா?
பார்த்துட்டு எனக்கு நானே ப்ரைஸ் கொடுத்துக்கிறேன், நானே பார்த்து சொல்லிடுறேன். ஆவி பறக்க இங்கே பாருங்க வெஜிடபிள் பிரியாணி.
போப்பா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம்.
ஆமாங்க நண்பர்களே, நைட்லலாம் நாங்கள் இப்போல்லாம் வந்துங்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வாரத்துக்கு அரிசியும் பருப்பு வாரமாக பண்ணிக்குவோம்.
அரிசி பருப்பு தான் நான் அதிகமாக செய்வேன். இது அடிக்கடியெல்லாம் செய்ய மாட்டேன். இன்னைக்கு கேரட் பீன்ஸ் எல்லாம் நிறைய இருந்தாலும் செஞ்சேன்.
பாப்பாவும் இளவரசனும் சிறுசாக இருக்கையிலைங்க நண்பர்களே, உண்மையாலுமே நான் நைட் பூரா ஒரு வாரத்துக்கு அரிசியும் பருப்பு தாங்க. இவங்க அப்பா கூட அரிசியும் பருப்பு வாரமா அப்படிம்பா. அப்படி ஏ உளுந்துராத தங்க கையை அப்படி பந்தக்கால பிடிச்சிட்டு ஏனா தானே நிற்கக்கூடாது.
ஊட்டி விட்றேன்.
பசிக்குது பசிக்குதுன்னு அப்பளைய பிடிச்சி கேட்டா அப்படி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிட்டேன்.
அப்புறம் 2 வாதம்.
அதுக்கு எதுவுமே பார்க்க தெரியாது எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். உப்பும் பார்க்க தெரியாது, காரம் பார்க்க தெரியாது. காரம் வேணா சொல்லு அதிகமாக இருக்குதுன்னா, உப்பெல்லாம் எதுவுமே பார்க்க தெரியறது இல்லை.
ஆமாம், சப்பையா அப்படியே தின்னுக்கு தங்க மயில். ஏன் சாமி நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குன்னு சொல்லிடு.
நானு
ம்.
நல்லா இருக்குது.
உப்பு காரம் காரம் ரொம்ப போட்டிருப்பியே வாயில் வைக்கிறதுக்குல்ல, அது அப்படி இல்லையா?
காரமே போடல. சுகர்
இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு கிடந்தீல்ல?
பிரியாணிக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு கிடக்க மெனத்தை அரைச்சிட்டு இருக்கிறது
இல்லை உண்டுன்னு போட்டு தள்ளியிருந்தீன்னு இஞ்சிக்காரம் அலருமே, அலறல்.
இப்படி இஞ்சி முட்டை மட்டும் சாப்பிடுங்க.
நல்லா இருக்குது.
இந்தா, கை கழுவிட்டு வா.
சரி, கை கழுவிட்டு வா. சரிங்க நண்பர்களே.
சூப்பரா, ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ஆனா கேவலமெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. என்ன இன்னும் கொஞ்சம் தக்காளி அதிகமாக போட்டுருக்கலாமோன்னு தோணுது.
கழுத்து வலி கால் வலி எல்லாம் ஒன்றா வந்து வாட்டுதானே. ஏன் நானும் போய் சாப்பிட்டுங்க நண்பர்களே, தூங்குறேன்.
ஆமா பசிக்குதாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். உங்க வீட்டிலலாம் நைட் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாங்க.
ஓகே, அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.
ஒரு சிலரெல்லாம் வந்து கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே எல்லா வகையான செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் அது ரொம்ப ஹெல்த்தி தாங்க. எங்கேயும் முடியாத பட்சத்துக்கு ஒரு ரசத்தை கூட ஊற்றி சாப்பிட்டு நாங்கள் இரவு சாப்பாட்டை முடிச்சுக்குவேன் நான்.
நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், சூப்பர் அப்படின்னு சொல்லல, ஆனா நல்லா இருக்குது, கேவலமெல்லாம் இல்லை, அதனால சாப்பிட்டுக்கலாம் திருப்தியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, சப்பையாக இருந்தாலும் ஏதோ ஒன்று போட்டு உப்பு கல்லைனாலும் கரைச்சி குடிச்சிக்க வேண்டியது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் என்ன பண்ணுறதுங்க நண்பர்களே. சரிங்க, வாங்க சாப்பிட்லாம் அனைவரும். எங்கள் வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி போய் நான் எப்படி சாப்பிட்டு பார்க்குறேன், என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஓகே, இதோட இந்த
சரி,
வீடியோ வந்து முடியுது. இது வந்து ஈவினிங் ஒரு ரொட்டீன் பிளாக் மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம் அனைவருக்கும், இரவு வணக்கம்.